இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன். புடை புடை பொறிச்சொல் 848வது. புடை என்றால் நாங்கள் வயல்களில் தானியங்களை விளைந்த பிறகு சுளகுக்குள் போட்டு புடைப்பார்கள். அதில் வந்து கூடாததுகள் கஞ்சல்கள் வெளியில் போக, நல்லதுகள் பின் சுளகில் இருப்பதை புடை என்று சொல்லுவார்கள். இது ஒருக்கா புடைச்சு தாங்கொண்டு எல்லாருக்கும் அந்த புடைத்தல் வேலை செய்ய முடியாது. அதனால் செய்யக்கூடியவர்களும் கொடுத்து புடைப்பார்கள். புடை புடை வந்து அடிக்கிறது, மொத்தி விடுறது, பக்கம், திரட்சி, போர், இடம் இவையெல்லாம் இதற்கு அகராதி சொல்லாக வருகிறது. மொத்தி விடுவேன் என்று அம்மா சொல்லுவா, கூடுதலாக மொத்தி விட்டுடுவேன் என்று சொல்லி. இப்போது எல்லாம் போர்கள் பல நாடுகளில் நடந்த வண்ணம் இருக்கிறது. அந்த போர்கள் நடைபெற்ற தொடர்ந்து 2 வருஷத்தை 3 வருஷமாக தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. அக்கம் பக்கம் பார்த்து பேசு, பகலில் இரவிலே அதுவும் பேசாதே என்று சொல்லி ஒரு சொல்லுவார்கள். பக்கம் பக்கம் புத்தகங்களில் வந்து கூடுதலான புத்தகங்கள் உள்ள பக்கங்களை வந்து குறித்து குறித்து இது இவ்வளவு பக்கத்தை இன்று படிக்கலாம், இது நாளை படிக்கலாம் என்று படிப்பவர்கள் அதனை படிப்பார்கள். நாங்கள் இடம் இடம் வேறு இடங்களுக்கு செல்வது, வேறு வீடுகளுக்கு இடம் பெயர்ந்து செல்வது, இவற்றை இடம் குறிக்கிறது. மற்றது திரட்சியாக செழிப்பாக வளர்ந்த மரங்களில் திரட்சியான பழங்கள், திரட்சியாக இலைகள் எல்லாம் அழகாக பார்ப்பதற்கு இருக்கும் திரட்சியாக. நன்றி, வணக்கம்.